ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம நைன்டிஸ் கிட்ஸ் மலரும் நினைவுகளில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதே தான் என்னை பற்றி நான் சொல்கிறேன். கன்னியாகுமரி மாவட்டம் குலசேகரன்புதூர் தான் என்னோடய சொந்த ஊர். என்னோடய பேர் அம்பேத். இப்போ அந்த நினைவு எதுக்குன்னா, நான் அன்னைக்கு அனுபவிச்சதை இன்றைக்கே நான் அனுபவிக்கலை, நீங்களும் அனுபவிச்சிங்களான்னு தெரியறதுக்காக ஜஸ்ட் ஒரு கமெண்ட், அடுத்த தலைமுறைக்கு எடுத்து போவதற்காக, இந்த மெசேஜ் எடுத்து போவதற்காக தான் நான் மெசேஜ் போடுறேன். ஸோ அதனால் கட்டாயம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ சின்ன, அதாவது என்னோடய நைன்டிஸ் பருவத்தில் நான் வந்து இந்த ஓச்சன் குளத்துக்கு குளிக்க போகும்போது பார்த்தீங்கன்னா, குளிச்சுக்கிட்டு குளிக்கிறதுக்கு முன்னாடி நீங்களும் பண்ணியிருப்பீங்க, இது கட்டாயம். அந்த குளத்தில் வந்து தாமரை பூலாம் இருக்கும். அந்த அதை பற்றி தான் அந்த தாமரை பூவை பறிச்சுக்கிட்டு, அந்த தாமரை பூ மொட்டுவாக இருக்கும்போது அதில் இருக்கிற அந்த மணிக்காய் அந்த அதெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே அந்த சின்ன பிள்ளைல குளிக்கும்போது வீட்டுக்கும் கொண்டு வந்து அந்த மணிக்காலாம் சாப்பிடுவோம். இன்றைக்கி மணிக்காக்காக நான் சொல்லலை, இன்றைக்கி நிறைய பேர் மணிக்காய் சாப்பிட்றாங்க, இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் அந்த தாமரையிலேருந்து ஒரு விதமான இருக்கிற இது வந்து கார்பரேட் அவங்க வந்து மக்கானான்னு சொல்லி சேல்ஸ் பண்ணுறாங்க. மக்கானா இப்போ நம்ம வந்து காசு கொடுத்து எதுக்கு சொல்கிறோம், இயற்கையாக கிடைக்கிறத நம்ம வந்து இயற்கையாக போய் இப்போ அஞ்சு நிமிஷம் குளத்துல இறங்கி சா பார்த்தா துளியாகும்னு சொல்லிட்டு யாருமே இறங்குறது இல்லை. பொதுவாக அதான் மெயின் காரணம். இறங்கி எதுவும் சாப்பிட்லாம். சின்ன பிள்ளைல பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து குளத்துலேயே தான் கிடப்போம். அந்த குளத்துல தாமரையில அந்த பூவை சாப்பிட்டுக்கிட்டு, அங்கே இருக்கிற கிழங்கை சாப்பிட்டுக்கிட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இலையை பறிச்சுட்டு வந்து வீட்டுக்கு வருவோம். அந்த இலையில தான் சாப்பாடே இருக்கும். பொதுவாக இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து வாழை இலையில சாப்பிட்றோம். வாழை இலையில சாப்பிட்றது எவ்வளோ நல்லதுன்னு உங்களுக்கு தெரியும். அதை விட பத்து மடங்கு தாமரை இலையில சாப்பிட்றது ரொம்ப நல்லது. சின்ன பிள்ளைல நம்ம கேட்டிருப்போம், நீங்களும் டவுட் இருந்தால் நல்லா சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். இன்றைக்கி தாமரை இலை யாருமே சாப்பிட்றதில்ல. இந்த தாமரை இலை பார்த்தீங்கன்னா எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா, இன்றைக்கி நான் பார்த்த வரைக்கும் கறிக்கடையில் அந்த கறியை மடக்கிறதுக்கும், இப்போ நம்ம பூ வாங்க போனோம்னா பூ கடையில் பூவை பொதிஞ்சு கொடுக்குறாங்க. இவ்வளோத்துக்கு தான் நான் வந்து இந்த தாமரை இலை இன்றைக்கி பார்க்குறேன். பல நோய்க்கு காரணமானவங்க வந்து தாமரை இலையில சாப்பிடணும். அது வந்து எல்லா நோயும் வந்து தீர்த்து சரி பண்ணும். ஆனால் நம்ம தாமரை இலையில சாப்பிட்றதே இல்லை. ஏன்னா குளத்துல கொஞ்சம் இறங்குனா துளி ஒட்டிடும் அப்படின்னு சொல்லி இருக்கிறோம் எல்லாருமே. நான் முதல்ல அப்படி தான் நினைக்கிறேன். யாரையும் குறை குறை சொல்கிறதுக்காக இல்லை, தெரியறதுக்காக. தாமரை இலையில சாப்பிடுங்க, தாமரை இலை எதுக்குன்னு அப்போ அந்த பலன் புரியும். கட்டாயம் வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த தகவல் வந்து உங்களுக்கும் நல்லதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தாமரை இலையோட பயன்பாடை சொல்லியிருக்கிறேன். மற்றும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த நைன்டிஸ் கிட்ஸ் க நினைவுகளை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஏன்னா கமெண்ட்ஸ் தான் எதிர்பார்க்குறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நிறைய பேருக்கு நம்ம என்ன பேசியிருக்கோன்னு புரியும். Thank you so much.